லெப்ரசி அப்படின்னு சொல்லக்கூடிய தொழுநோய். வெள்ளை நேரத்தில் நீங்க பார்க்கக்கூடிய இந்த திட்டுக்கள், ஒரு சின்ன ஊசி எடுத்து இதில் குத்தும்போது பேஷண்டால உணர முடியறது கிடையாது, சென்சேஷன் இல்லை அப்படின்னா லெப்ரசி. இந்த தொழுநோயை ஏற்படுத்தக்கூடிய கிருமியான மைக்கோபாக்டீரியம் லெப்ரே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குட்டி குட்டி கிருமிகள் பெரிஃபரல் நர்வ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்பு மண்டலம், அங்க போய் இந்த பாக்டீரியா ஈஸியா வளருதுங்க. இந்த நரம்புகளை அழிச்சிடுது, நிரந்தரமா அழிக்கப்படும். இதுல ஒரு பெரிய பிரச்சனை தொழுநோயில என்ன அப்படின்னா, ஆரம்பத்துல பெரிய அறிகுறிகள் காட்டாது, நம்ம பெருசா அதை கவனிக்க மாட்டோம். மூன்று டு அஞ்சு வருஷம் கழிச்சு உண்மையான வியாதி தெரிய ஆரம்பிக்கும். அதனால இந்த மைக்கோபாக்டீரியம் லெப்ரே கிருமியை நம்ம அழிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அருமையான மருந்துகள் இன்னைக்கு இருக்கு. பொதுவா இது தொட்டாலே பரவுமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி. அதாவது தொண்ணூத்தி ஐந்து சதவிகித பேஷண்ட் வந்து இதுக்கு எதிர்ப்பு சக்தியோட தான் இருப்பாங்க. பட் ப்ரொலாங்டு கான்டாக்ட் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அரிதாக தொடுதல் மூலமாகவும் பரவும். இதுக்கு கவர்மெண்ட்ல ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டே உண்டு. நடுவுலயே ட்ரீட்மெண்ட் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த கிருமி மீண்டும் வெளியே வரும். அதனால நம்ம தொடர் சிகிச்சை அவசியம்.